உலக தொழிலாளிகளுக்காக ஒட்டுமொத்தமாக தன் வாழ்நாள் முழுவதும் சிந்தித்த காரல் மார்க்ஸினுடைய லண்டன் சமாதியிலிருந்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன் இந்த உழைக்கும் மக்களுக்கான தலைவன் காரல் மார்க்ஸ் ஆயிரத்தி எழுநூறு புத்தகங்களை படித்து உலகத் தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகத்தினுடைய அடித்தளத்தை சுரண்டுகிற ஆதிக்க சக்திகளை எதிர்த்து அவர் மிகப்பெரிய யுத்தம் வாழ்நாள் முழுவதும் கொண்டே இருந்தார் உலகத் தொழிலாளர்கள் அத்தனை பேரும் அவர் ஒரு ஆதர்ச புருஷன் இந்த போராட்டம் என்பது அவர் உலக மக்களுக்காக உலக தொழிலாளர்களுக்காக பாட்டாளி வர்க்கத்திற்காக பாட்டாளி வர்க்கம் உலகை ஆள வேண்டும் என்பதற்காக நடத்திய ஒரு மிக பெரிய யுத்தம் இந்த யுத்தம் இன்றளவும் அது நடந்து கொண்டே இருக்கிறது அமெரிக்காவுக்கு எதிராக உலக ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக அந்த யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது இந்த யுத்தத்தை தொடர்ந்து அவர் மறைந்தாலும் அவர் கொண்டே இருக்கிறார் இந்த அவருடைய நினைவிடத்திற்கு நான் வந்து சேருவதற்கு என் வாழ்நாளில் அறுபத்தி ஐந்து வயது கடந்து விட்டது இருந்த என்னுடைய இறுதி லட்சியம் நிறைவேறிவிட்டது